الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. عن أبي الدرداء رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما من عبد مسلم يدعو لأخيه بظهر الغيب إلا قال الملك ولك بمثل. அபுத்தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிமான ஒரு அடியான், அதாவது முஸ்லிமான ஒரு மனிதன் தனது சமூகத்திலே இல்லாத, அதாவது மறைந்திருக்கக்கூடிய ஒரு சகோதரனுக்கு துஆ செய்தால் ஒரு மலக்கு சொல்லுவார், உங்களுக்கும் அது போன்று கிடைக்கட்டும் என்று ஒரு மலக்கு சொல்லுவார் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதாக அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். தனது சமூகத்திலே இல்லாத மறைந்திருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமான மனிதனுக்கு துஆ செய்வது என்பது மாபெரும் ஒரு பாக்கியமாக இருக்கிறது. மறைந்திருக்கக்கூடிய ஒரு சகோதரனுக்கு துஆ செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹுடைய ஒரு மலக்கு உங்களுக்கும் அது போன்று கிடைக்கட்டும் என்று துஆ செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் அதில் இருக்கிறது. எனவே இது மாபெரும் ஒரு பாக்கியம். இதை நாம் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.